அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். Astro Mind Therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் Feb 20 முதல் March 20, 2024 கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது பைத்தியமே பிடித்துவிடும் போல என செயலாற்றும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். பைத்தியமே பிடித்து விடும் போல என செயலாற்றும் நேரம். அப்போ பைத்தியம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் சும்மா இருக்க முடியாது, வேறு வழி இல்லைன்னு செஞ்சிட்ருப்பீங்க. அது ஏன் அதை மாதிரி உங்களுக்கு அந்த அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி அஸ்தங்கதமாகிறார். யார்கிட்ட? சூரியன்ட்ட. சூரியன் உங்களுக்கு 7ஆம் இடத்ததிபதி. அதிகாரிகள் மற்றவர்கள் சூழல்கிட்ட நீங்கள் அடிமையாகக்கூடிய நேரம். அவங்க வந்து உங்களை டாமினேட் பண்ணுவாங்க. சூழல் உங்களை டாமினேட் பண்ணும். வேறு வழியில் செஞ்சு தான் ஆகணும். அதிகாரி மிரட்டுறார், செஞ்சு தான் ஆகணும். பெரியவங்க மதிப்பு மிக்கவர்கள் சொல்கிறார்கள், தடுக்க முடியல, தவிர்க்க முடியல அப்படின்ட்டு ஓடணும். ஆனால் உங்களால் முடியாததால் பைத்தியமே பிடிச்சிரும் போல அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நொந்துட்டு செயலாற்றுவீங்க. அதனால தான் பைத்தியமே பிடித்து விடும் போல என செயலாற்றும் நேரம். சும்மா இருக்க முடியாது. ஏன்னா உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு 3 10 குடையவன், முயற்சி, தைரியம், வீரியம் அண்டு பராக்கிரமத்துக்குரியவன் அண்டு வித்தை, தொழிலு, வேலை தொழில் அப்படி சொல்லிக்கணும். வேலை தொழிலுக்குரியவன் 12ஆம் இடத்துல உச்சமாகிறதால பல முயற்சிகள் பண்ணுவீங்க, அதற்காக ஓடுவீங்க, உழைப்பீங்க. அந்த காரிய வெற்றிக்காக தொழில் வேலை ரீதியாக கடுமையான உழைப்பு இருக்குங்க. அதனால தான் பைத்தியம், அவ்வளோ டாஸ்க் இருக்குது, நான் எதை செய்யறது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு அதான் ஒரே பைத்தியமே முடிச்சிடும் போல இருக்க. அப்பட்ட எல்லாம் செஞ்சு தான் ஆகணும். அந்த மாதிரி ஒரு நெருக்கடிகளை இந்த செவ்வாய் கொடுக்குறார். அந்த செவ்வாய் அப்படி ஒரு உச்சமாக 12ஆம் இடத்துல இருக்கிறது.
ஓடிக்கொண்டே இருக்கிறேங்க, சும்மா உடம்பு எனக்கு வீக்காக போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். இந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா 16/3/2024 வரைக்குமே உச்சகதியில் இருக்கார், 12ஆம் இடத்துல இருக்கார். அது கொஞ்சம் வீக், அதனால தான் பைத்தியமே பிடிச்சிரும் போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அவ்வளவு வேலை இருக்குது, அவ்வளவு இது நான் எப்படி செய்ய முடியும் ஒண்டியா, ஐயோ இப்போ எதங்க செய்வேன் அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதிரி சூழலில் தான் நீங்கள் நல்ல பக்கமாக ஆன்ம சாதனை பண்ணிடணும். அப்போ சமநிலையில் இருப்பீங்க. நீங்கள் செய்கிறீங்க, நான் செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறப்ப தான் நான் அதிகமாகும் பொழுது தான் நிம்மதி சந்தோஷம் போகும். எல்லாம் அவன் செயல், அவன்தான் இந்த மாதிரி சூழலை கொடுக்குறான், அவன்தான் செய்ய போகிறான், நான் என்ன செய்ய போகிறேன், என்னையும் செயலாற்றும்படி வைக்கிறதே அவன்தான் அப்படின்னு ஒரு சரண்டரிங்கில் Astro Mind therapy அன்புள்ளங்கள் இந்த ஜெப தியானத்தை பண்ணிட்டீங்கன்னா அது கிடச்சிரும். அண்டு மற்றவர்கள் ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறப்ப நிச்சயம் அப்படி ஒரு திருப்தி சந்தோஷம் உங்களுக்கு கிடைத்தே தீருங்க. ஏன்னா 4, 9 கூடிய இந்த சுக்கிரனும் 12ஆம் இடத்துல இருக்கார், நட்பு வீடு. பட் பாதகங்கள் பிரச்சனைகள் வராது. பட் நீங்கள் செய்ய வேண்டியதை ஒழுங்காக செஞ்சிடணும், பிரச்சனை இல்லாமல். அண்டு செவ்வாயோட சுக்கிரன் சேர்றதாலையும் கொஞ்சம் எதிர்பாலினர் வகையில் ஒரு சற்று விழிப்புணர்வு அதிகமாக வைத்துக்கொள்ளணும். வெட்டி அலைச்சல், வீண் விரயம், நிம்மதி இல்லாத தன்மை வர்ற மாதிரி வாய்ப்புகள் உண்டு. எதனால் சொல்கிறேன்னா, உங்கள் லக்னத்துக்கு 5ஆம் இடத்ததிபதி 5, 8 கூடிய அந்த புதன் 20/2/2024 அன்றே 12லிருந்து உங்கள் ராசிக்குள்ளே நுழையிறார். அப்போ செய்யக்கூடாதுன்னு தாங்க நினச்சேன், தப்புன்னு தெரியுதுங்க, என்ன அறியாமல் வேறு சூழல் வழி இல்லை, சூழ்நிலைக்கு அது மாதிரி அப்படி போயிடுச்சு, என்ன அறியாமல் புத்தி கெட்டு செஞ்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சில சிக்கலில் பிரச்சனையில் மாற்ற மாதிரி வரும். கவனமாக இருக்கணும். அந்த புதனும் பார்த்தீங்கன்னா ஒரு 7/3/2024 வரைக்குமே அங்கே இருக்கார். 20/2 உங்கள் ராசிக்குள்ளே நுழையிறவர் 7/3 வரைக்குமே இருக்கார். அப்புறம் 2ஆம் இடத்துல போய் அவர் நீச்சமாகிறார். அப்போ 5ஆம் இடத்துல நீச்சமாகிறப்ப புத்தி செயல்படாது, அதிர்ஷ்டங்கள் கிடைக்காது. ஆனால் அவனே 8ஆம் இடத்ததிபதியாக போய் 2ல இருந்து அந்த சொந்த வீட்டை பார்க்குறப்ப எதிர்பாராமல் நன்மைகள் நடக்கும். எப்போ நடக்கும்? அவன் அருள் இருந்தால் தான் கிடைக்கும். நல்ல ஆன்ம சாதனை பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் பாட்டுக்கு அவர் மேலே பாரத்தை போட்டு நீங்கள் பாட்டுக்கு செயலாற்றுனீங்கன்னா கண்டிப்பாக அப்படி ஒரு திருப்தி சந்தோஷம் நிச்சயம் கிடைக்குங்க. இல்லாட்டி பைத்தியமே பிடிச்சிரும் போலன்னு இருக்கிறது பைத்தியமே பிடிச்சிரும். ஏன்னா 2ல் உள்ள ராகு, 8ல் உள்ள கேது அப்படி ஒரு சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்தி பேச்சில் அண்டு கூட்டாளிகள் வழியாகவும் முறிவு, பிரிவு, புதிய சூழல், புதிய நபர்கள், வேற்று மதத்தினர், இவங்க வழியாலாம் கண்டங்கள், பிரச்சனைகள் இப்படிலாம் கொடுப்பார். அண்டு 2, 11 கூடிய அந்த குரு பகவானும் 3ஆம் இடத்துல போய் அது ஒரு பாதி மறைவு ஸ்தானம், அங்கே இருக்கிறது கொஞ்சம் சுமாரான அமைப்பு. அது அந்த அளவுக்கு பெருசாக நன்மைகள் செய்யாது அப்படின்னாலும் 7ஆம் இடத்தை பார்க்குறார், சும்மா இருக்கக்கூடாது, ஏதாவது செயலாற்றணும். அண்டு 9ஆம் இடத்தை பார்க்குறார், தன லாபங்கள் அவன் அருளால் கிடைக்கும். ஏன்னா 9னாலே பூர்வ பாக்கியம், அது மெடிடேட் பண்ணால் அது கிடைச்சிரும். லாபங்களும் கண்டிப்பாக கிடைக்குங்க. ஏன்னா அவன் 11ஆம் இடத்தையும் பார்க்குறார். ஸோ அவன் மேலே பாரத்தை போட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு காரியம் மாற்றணும். ஏதோ சிக்கல் பிரச்சனை வராதபடி நீங்கள் பண்ணுறப்பயே, அது எப்போ நீங்கள் சிக்கல் பிரச்சனை வரும்? நீங்கள் நான்கிறது இருந்தால் தான். அது இல்லைனாலே சிக்கல் பிரச்சனை வராது. ஏன்னா உங்கள் அதாவது ஆரம்பத்தில் இந்த மாதம் 22க்கு ஸ்டார்டிங்கில் 1, 12ஆம் பாவங்கள் வலுக்குது. அதனால் ஒரு அதிரடியாக ஒன்று நெருக்கடியாக ஒரு மாதிரி குழப்பத்தில் பயங்கர நிம்மதி இல்லைங்க, தூக்கம் இல்லைங்க, ஓடிக்கிட்டே இருக்கேங்க, உட்கார நேரம் இல்லைங்க, சாப்பிட நேரம் இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் ஏற்படும். ஏன்னா அந்த சுக்கிரன் அப்படி பண்ணுவார். சுக்கிரனும் பார்த்தீங்கன்னாக்கா 8/3/2024 அன்று உங்கள் லக்னம் அன்று ராசியிலேயே வரார். அது ஓரளவு நல்லது தான். பூர்வ பாக்கியாதிபதி அங்கே வர்றப்ப ஆன்ம சாதனை பண்ணாதான் நல்லது. வேலை இருக்குது, தொழில் இருக்குது, இவ்வளோ வேலையை வச்சுட்டு நான் என்னங்க மெடிடேட் பண்ணுறது, நான் எப்படிங்க உட்கார முடியுது, உட்கார்றதுக்கே நேரம் இல்லை, சாப்பிட்றதுக்கே நேரம் இல்லைங்கிற எப்படி மெடிடேட் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் என்ன தான் பாதகங்கள் வரும். ஏன்னா அவன் உங்களுக்கு பாதகாதிபதி அந்தஸ்து வாங்குறார். நீங்கள் வேறு வழி இல்லைன்னு சூழல், பெரியவங்க, அரசியல்வாதிகள், அதிகாரிகள் வழியாக நெருக்கடிகளை சந்திக்கிற மாதிரி அவங்க டைரக்ஷன் கொடுக்கறது, அவங்க உங்களை ஆளுமை பண்ணுறதுங்கிறது கண்டிப்பாக இந்த மாதம் இருக்கும். ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறப்ப தான் நிம்மதியாக இருக்கலாம். இல்லாட்டி நீங்கள் ஒரு அடிமை போல தான். அதனால தான் பைத்தியமே பிடிச்சிரும் போல இருக்கே அப்படின்னு நீங்கள் புலம்பிக்கிட்டே செயல்படுற மாதிரி இருக்கும். இதே ஆன்ம சாதனை பண்ணிட்டீங்கன்னா அந்த 8ல் இருக்கிற கேது எதிர்பாராமல் நன்மைகளை, லாபத்தை, முறிவு பிரிவுன்னு இல்லாமல் ஒரு சந்தோஷம், திருப்தி, ஒரு சுகத்தை கொடுத்துருவார். இல்லாட்டி எதிர்பாராத விஷயங்கள் நடந்து உங்களை பாடாப்படுத்தும். சூரியனும் பார்த்தீங்கன்னா 15/3/2027 வரைக்குமே அங்கே தான் இருக்கார். கடைசி ஒரு 5 நாள் தான் 2ஆம் இடம் போகிறார்.
அந்த 2ஆம் இடம் போகிறப்பையும் கொஞ்சம் பேச்சில் கொஞ்சம் திமிரா பேசுறதுக்கான வாய்ப்புகள் வரும். பெரியவங்க, மூத்தவங்க, அரசியல்வாதிகள், அதிகாரிகளை பகைத்து கொள்வது போலெல்லாம் பேசுகிறது, திமிரான பேச்சு, இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதை தவிர்த்துக்கணும் கடைசி ஒரு 5 நாள். ஸோ ராகு கேது நெகட்டிவாக இருக்குது. அண்டு சூரியன், சனி, சுக்கிரன் மூணுமே உங்கள் லக்னத்திலிருந்து பாடாப்படுத்தும். ஏன்னா அவன் சுக்கிரன் பாதகாதிபதி அந்தஸ்து வாங்குறார். சனி பகவான் இருக்கிறப்ப நல்லது தானே சார், அது லக்னாதிபதி ராசியாதிபதியாக வரார், அவர் ஆட்சியாக இருக்கிறப்ப நல்லது தானே அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அவர் அஸ்தங்கதம் ஆகிறதால நீங்கள் ஒரு சூழ்நிலை கைதியாக தான் இருக்க முடியும். அதை மனசில் வச்சுக்கணும். ஆரம்பத்தில் 1, 12ஆம் பாவங்கள் வலுக்குது. அடுத்த அந்த 8ஆம் தேதி 8 3 7 3, அப்போ பார்த்தீங்கன்னாக்கா 1 12ங்கிறது 1 2ஆம் பாவங்கள் வலுக்கும். நீங்கள் ஒரு சரண்டரிங் கான்செப்டில் நீங்கள் பாட்டுக்கு பண்ணீங்கன்னா பைத்தியம் எப்போ பிடிக்கும்? ஓவராக சிந்திச்சா பிடிக்கும். எப்போ சிந்திப்பீங்க? நான்கிறது அதிகமானால் ஓவராக சிந்திப்பீங்க. ஓவராக சிந்திச்சாதான் பைத்தியம் பிடிக்கும். நான்கிற தன்மையை விட்டுருங்க, அப்படியே அமைதியாக அப்படியே செயலாற்றுங்க. எல்லாம் அவன் தான் இந்த மாதிரி நெருக்கடி வருதுன்னா அவன் தான் கொடுத்துருக்கான், அவன் தான் செய்ய போகிறான், அவன் தான் செய்ய வைக்க போகிறான், நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் செய்கிறப்ப இந்த செவ்வாய் கிட்டத்தட்ட 16/3/2024 வரைக்குமே அந்த 12ஆம் இடத்துலேருந்து நிம்மதி, சந்தோஷம், திருப்தின்னு கொடுத்துருவார். இல்லாட்டி வெட்டி அலைச்சல், வீண் விரயம், சிக்கல்கள், பேராசையோடு செயல்பட்டு அதை இதை செய்கிறேன்னு பல முயற்சிகள் செஞ்சு பெருமை கிடைக்கும்னு செஞ்சு கெட்ட பேர் விரயத்தை சந்திக்கிற மாதிரி ஆகிடும். மனசில் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா 16/3னாக்க கிட்டத்தட்ட கடைசி 4 நாள் தான் அந்த உச்ச வீட்டிலேருந்து உங்கள் லக்னத்துக்குள்ளே நுழையிறார். அது பரவாயில்லன்னு சொல்லலாம், அவ்வளோதான். நிதானம் வரும் ஓரளவு. இருந்தாலும் செவ்வாய் லக்னத்தில் இருக்கிறப்ப வேகம் கோபம் தானே சார் வரணும். அவன் 3 10 குடையவனாக வர்றதால எங்கே கோவப்படுறதுக்கே நேரம் இல்லை, நான் பாட்டுக்கு பொழப்ப பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னு அதை ஆரம்பிச்சிட்டேன், அதை முடிக்காமல் எப்படி விடுறதுன்ட்டு ஓடிட்டுருப்பீங்க. இந்த மாதம் கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்கள் இந்த சுக்கிரன் அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதுக்கும் ஒரு திருப்தியை கொடுக்கறதுக்கும் கண்டிப்பாக ஆன்ம சாதனை பண்ணிக்கங்க. ஏன்னா 9ஆம் இடத்ததிபதியாக வர்றவர் 12இல் இருக்கிறார். 8/3க்கு அப்புறம் லக்னத்திலேயே வர்றப்ப அதிர்ஷ்டம் தேடி வரும். அவரே பாதகாதிபதி அந்தஸ்து வாங்குறதால தான் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணணும்.
Astro mind therapy அன்புள்ளங்கள், ஜெப தியானம், மற்றவர்கள் ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறப்ப பெரிய பாதகங்கள், விரயம், மன நிம்மதி குறைவுன்னு ஏற்படாமல் தப்பிச்சுக்கலாம். ஒரு நிதானமாக செயல்படுவீங்க. ஏன்னா நெருக்கடிகள் வர்றப்ப பைத்தியம் முடிக்கிறப்ப தன்னை இழக்கிற மாதிரி ஆகும். அதனால தான் கவனம் தேவை. தன்னை இழந்துட்டீங்கன்னா என்ன பேசுகிறீங்கன்னு தெரியாது. நீங்கள் பேசுகிறப்ப ஐயா இவனுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சுடா போடா அப்படின்ட்டு விலகி போயிடுவாங்க பார்ட்னர்ஸ் எல்லாம். ஏன்னா பார்ட்னர்ஸ் எல்லாம் அப்படி நெருக்கடி கொடுப்பாங்க. அது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், இல்லை மூத்தவர்கள், அதிகாரிகள், அரசியல்வாதிகள், இந்த சூழல்லாம் கொஞ்சம் சுமாராக இருக்கும். அவங்கெல்லாம் உங்களை டாமினேட் பண்ணுவாங்க. நீங்கள் சரண்டர் ஆகிக்க வேண்டியதுதான், நோ அதர் வே. இந்த சரண்டரிங் கான்செப்ட் வேணும்னா ஆன்ம சாதனை வேணும். அப்போ தான் பைத்தியம் கித்தியம் பிடிக்காமல் தப்பிக்கலாம். இல்லாட்டி பித்து பிடிச்சிருச்சியா அப்படிங்கிற மாதிரி ஆகும். நீ பாட்டுக்கு செயலாற்றணும். அதனால தான் அந்த அறிவுறுத்தலை கரெக்டாக வச்சுக்கணும். மனசில் இருத்திட்டீங்கன்னா இந்த மாதம் ஈஸியாக கடந்து போக முடியும். பைத்தியமே பிடித்து விடும் போல என செயலாற்றும் நேரம். நீங்கள் வாடு காரியத்தை செய்யணும். எப்படி பைத்தியம் பிடிச்சி நான்கிறது இருந்துச்சுன்னாக்கா பைத்தியம் பிடிச்சிங்கன்னா செயலாற்ற மாட்டீங்க. அவன் அருள் இருக்கிறப்ப, அவன் அருளோட லிங்க் ஆகுறப்ப, அந்த சூப்பர் பவரோட ஆட்டோமேட்டிக்காக செய்வீங்க. அவர் பார்த்துக்குவார் அப்படின்னு செயலாற்றுவீங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.